இங்க ஒரு ஃபேமிலி சிட்டியை விட்டு ரொம்ப தூரம் தள்ளி பீச் ஹவுஸ் ஒன்றை புக் பண்ணிட்டு வெக்கேஷனுக்கு வந்திருக்காங்க. இந்த ஃபேமிலியில மொத்தம் 4 பேரு. இவர் பேரு கிளே அண்ட் இவரோட ஒய்ஃப் பேரு அமாண்டா. இவங்களுக்கு ஒரு பையன், அவன் பேரு ஆர்ச்சி. இவங்க பொண்ணு பேரு ரோஸ். இந்த ரோஸ்க்கு வெப் சீரிஸ் பார்க்கறதுன்னா ரொம்ப பிடிக்கும். ரீசெண்டா ஃப்ரெண்ட்ஸ் சீரிஸா பார்த்துட்டு இருக்கா. இவங்க புக் பண்ண பீச் ஹவுஸ் ரொம்ப பெருசு. வீடு ஃபுல்லா ஒய்ஃபை, டிவின்னு எல்லாமே இருக்கு. எல்லாரும் சேர்ந்து பீச்சுக்கு போறாங்க. அங்க கூட்டமும் அவ்வளவா இல்ல. ஜாலியா சன்பாத் எடுத்துட்டு என்ஜாய் பண்ணிட்டு இருக்காங்க. அப்ப தூரத்துல ஒரு பெரிய கப்பல் இவங்க இருக்க கரையை நோக்கி வர்றத ரோஸ் பார்த்துட்டு அவ அப்பா கிட்ட சொல்றா. அவரும் அது ஆயில் டேங்கர் ஷிப், திரும்பிரும், நீ பயப்படாதுன்னு சொல்லிடுறாரு. கொஞ்சம் கொஞ்சமா அந்த ஷிப் இவங்களை நோக்கி வருது. ஸ்லோ ஆகுற மாதிரியே தெரியல. இதை பார்த்து பீச்ல இருக்க எல்லாருமே பயந்து ஓடுறாங்க. அந்த பெரிய கப்பல் வேகமா வந்து கரையில மோதிருது. ஆனா எப்படியோ நம்ம ஃபேமிலி அங்கிருந்து ஓடி தப்பிச்சிடுறாங்க. அந்த பீச்சையும் க்ளோஸ் பண்ணிடுறாங்க. கப்பல் ஏன் வந்து மோதுச்சுன்னு நம்ம கிளே அங்க இருக்கிற ஒரு செக்யூரிட்டி ஆபீசர் கிட்ட கேக்குறாரு. அதுக்கு அவரு எல்லாமே பிளாக் அவுட் ஆயிருச்சு அண்ட் கப்பலோட நேவிகேஷன் சிஸ்டம் ஒர்க் ஆகலன்னு சொல்லிடுறாரு. சரி ஓகேன்னு பீச் ஹவுஸ்க்கு நம்ம ஃபேமிலி கிளம்பிடுறாங்க.